அல்லாஹிடத்தில் நாம் எப்போதும் கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும் கூடாது விரக்தி அடையக்கூடாது சிலரை பார்க்கிறோம் துவா கேட்பதே கிடையாது இப்ப துவாவை பொறுத்தவரையில சில விதத்தான முறைகள் இருக்கின்றன உதாரணமாக பரலான தொழுகைகளுக்குப் பிறகு இமாம் துவாவோத மாமூமங்கள் உட்கார்ந்து ஆமீன் சொல்லுகிற நடைமுறை ரசூல் சல்லா அலிஸ்லமுடைய காலத்திலும் இருக்கவில்லை சஹாபாக்களிடத்திலும் இருக்கவில்லை இமாம்களும் கூட அதை அறிமுகப்படுத்தவும் இல்லை ஆர்வப்படுத்தவும் இல்லை இது பிற்பட்ட காலத்தில் மக்களால் உருவாக்கப்பட்ட ஒரு விதத் கூட்டு துவா விதத் என்பதனால் துவாவே இல்லை என்பது அதனுடைய அர்த்தம் இல்லை சில சகோதரர்கள் இந்த பிரச்சாரத்தை தவறாக புரிந்து கொண்டு துவா கேட்பதையே ஒரு பொடுபோக்கான விஷயமாக ஆக்கி இருப்பதை பார்க்கிறோம் கேட்பது என்பது வலியுறுத்தப்பட்ட ஒன்று நீங்க குருவான் எடுத்து பார்த்தால் தொகைதை பேசுகிற இடங்கள் சிறுக்கை கண்டிக்கிற இடங்களில் எல்லாம் தான் சொல்லப்படுகிறது கூடுதலாக என்றால் துவாவின் மூலம் தான் ஒரு மனிதன் தான் அடியான் என்பதை பிரதானமாக புரிந்து கொள்கிறான் நான் அல்லாஹுடைய அடிமை என்னால் முடியாது எனக்கு சக்தி இல்லை என்பதை அவன் அறிந்து கொள்கிற இடம் பிரார்த்தனை தான் என்பதை நாம் புரிய வேண்டும்